விடியா திமுக ஆட்சியில் தமிழகம் போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறி வருவதாக குற்றம் சாட்டிய அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam, கஞ்சா 2.0, 3.0, 4.0 என்பது கோடிக்கணக்கின் கோட் வேர்டா என ஸ்டாலினுக்கும் காவல்துறைக்கும் கேள்வி எழுப்பியுள்ளார். விடியா திமுக அரசை கண்டித்து விழுப்புரம் மாவட்ட அதிமுக சார்பில் நகராட்சி திடலில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுகவின் மாநிலங்களவை உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான CV Shanmugam தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சக்கரபாணி, அர்ஜுனன், கழக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது போதைப் பொருள் கடத்தலால் தமிழ்நாட்டிற்கு தலைக்குனிவு ஏற்பட்டுள்ளதற்கு காரணமான விடியா அரசை கண்டித்து அதிமுகவினர் கோஷங்களை எழுப்பினர்.
மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு,
தமிழ்நாடே மாறி போச்சு,
தமிழ்நாடே மாறி போச்சு,
போதை பொருள் கேந்திரமாக மாறி போச்சு,
போதை பொருள் கேந்திரமாக மாறி போச்சு.
துணை போறாங்க, துணை போறாங்க,
துணை போறாங்க, துணை போறாங்க,
விடியா திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
விடியா திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.